ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கான Motivational வேர்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு சுய கட்டுப்பாடு அப்படின்றது எவ்வளோ முக்கியம். நம்ம வந்து முதல்ல கரெக்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் அடுத்தவங்களோடது பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதற்கு ஒரு சின்ன ஒரு உதாரணமாக இந்த கதையை நம்ம பார்க்கலாம். இது வந்து காந்திஜி அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்தது. ஓகே, நான் ஸ்டோரியாக சொல்கிறேன். ஒரு முறை ஒரு பெண்மணி தனது சிறு பிள்ளையை அழைத்து கொண்டு மகாத்மா காந்தி அவர்களிடம் வந்து, இவன் எப்போதுமே சர்க்கரையை அதிகமாக சாப்பிடுகிறான், வயிற்றில் பூச்சி வளர்கிறது, இவனுக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு மகாத்மா காந்தி அவர்கள் அடுத்த வாரம் வா என்று சொல்லி அந்த பெண்மணியை அனுப்பினார். அடுத்த வாரம் அந்த பெண்மணியும் அவருடைய பிள்ளையும் வந்தார்கள். காந்தி சிறுவனை பார்த்து, மகனே, இனி சர்க்கரையை அதிகம் சாப்பிடாதே, அதனால் உன் உடம்பிற்கு கேடு வரும் என்று கூறினார். அதற்கு அந்த தாயோ, இதை போன வாரமே நீங்கள் கூறியிருக்கலாமே என்றாள். அதற்கு காந்தி, முதலில் என்னால் ஒரு வாரம் சர்க்கரையை சாப்பிடாமல் இருக்க முடியுமா என்று பார்த்தேன். எனக்குள் சுயக்கட்டுப்பாடை போட்டுக்கொண்டேன். என்னால் முடியும் என்றதும் உங்கள் மகனுக்கும் அந்த ஆலோசனையை கூறினேன். இதுதான் சுயக்கட்டுப்பாடு அப்படின்னு சொன்னார். அதாவது முதல்ல நம்மளால் முடியணும் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு அந்த அட்வைஸ் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து அவங்களாலே அந்த விஷயம் முடியாது, ஆனால் அடுத்தவங்களுக்கு மட்டும் சீக்கிரமாக அட்வைஸ் பண்ணுவாங்க. சொல்லுவாங்க இல்லையா, அறிவுரைன்றது சீக்கிரமாக எல்லாருக்கும் சொல்லிடலாம், ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு. ஸோ இந்த சுய கட்டுப்பாடு, இந்த சுய ஒழுக்கத்தை நாம் நமக்குள்ளேயும் வளர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.